வணக்கம், welcome to SSR-IAS education. So actually பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குரூப்-4 எக்ஸாமுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், எப்படி படிக்கணும், எந்தெந்த டாப்பிக்கில் வந்து எவ்வளோ மார்க் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் வந்து சார் அந்த குரூப்-4 சிலபஸ் வந்து கொடுங்க, அது எந்தெந்த புக்ஸை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் TNPSC GROUP-4 VAO exam வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். Because இது வந்து ஒரு syllabus, last year syllabus. Okay, so அதன் அடிப்படையில் இந்த சிலபஸை பார்த்து எப்படி படிக்கலாம், என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுமையான விளக்கம் தான் இந்த வீடியோவில் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிலபஸ். ஓகே, குரூப்-4 தேர்வுக்கான சிலபஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து SSLC தரம் தான். ஓகேங்களா? ஸோ குரூப்-4 எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், அலகு 1 பொது அறிவியல். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல், பேரண்டத்தின் அமைப்பு, பொது அறிவியல் விதிகள், புதிய உருவாக்கமும் கண்டுபிடிப்புகளும், தேசிய அறிவியல் ஆராய்ச்சி கூடங்கள், பருப்பொருளின் பண்புகளும் இயக்கங்களும், இயற்பியல் அளவுகள், அளவீடுகள் மற்றும் அலகுகள், விசை, இயக்கம் மற்றும் ஆற்றல், காந்தவியல், மின்சாரவியல் மற்றும் மின்னணுவியல், வெப்பம், ஒளி மற்றும் ஒளி. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல் டாப்பிக்லேருந்து 8th, 9th, 10th இந்த 3 புக்குமே எடுத்து இந்த டாப்பிக் வந்து அந்த புக்ஸில் எல்லாமே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா புக்குக்குள்ளே உள்ளது, அது மட்டும் இல்லாமல் box question, colouring words, then பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக் கொஸ்டின், இது எல்லாமே படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் வேதியியல் ஆராய்ச்சி மையம் வந்து எங்கே இருக்குது, இந்தியாவின் இயற்பியல் ஆராய்ச்சி மையம் வந்து எங்கே இருக்குது, இந்த மாதிரி கொஸ்டினும் வந்து ஜென்ரல் கொஸ்டினும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து படிச்சுக்கோங்க. Because நீங்கள் படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கு தான். ஓகே, அடுத்து பாருங்கள் வேதியியல் பாருங்கள். வேதியியலில் பார்த்தீங்க அப்படின்னா தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள், செயற்கை உரங்கள், உயிர்கொல்லிகள், நுண்ணுயிர் கொல்லிகள். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 9th 10th புக்கில் வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஓகே, ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா 9th 10th science வந்து டெஸ்ட்டு காண்டக்ட் பண்ணோம். ஸோ அந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் எல்லாமே வந்து டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். ஓகே, அடுத்து பாருங்கள் தாவரவியல். ஸோ தாவரவியல் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை அறிவியலின் முக்கிய கருத்துக்கள், உயிரினங்களின் பல்வேறு வகைகள், உணவூட்டம் மற்றும் திட்ட உணவு, சுவாசம். ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப கம்மியான டாபிக் தான். Because நீங்கள் 9th 10th book எடுத்து இந்த டாபிக் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக பேசிக் மட்டும் படித்தா போதும், ஈஸியாக இது பண்ணிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் விலங்கியல்.
விலங்கியல் பார்த்தீங்க அப்படின்னா இரத்தம் மற்றும் இரத்த சுழற்சி, இனப்பெருக்க மண்டலம், சுற்றுச்சூழல், சூழ்நிலையியல், ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம், மனிதனின் நோய்கள், பரவும் மற்றும் பரவா நோய்கள் உட்பட தற்காத்தல் மற்றும் தீர்வுகள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் மனித வாழ்வு. ஓகேவா? ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 8th 9th 10th science புக்கில் வந்து அக்கு வேற அணி வேற வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த வைரஸ்னால் மனிதனுக்கு வந்து நோய் ஏற்படுது, எந்த பாக்டீரியா வைரஸ்னால் ஒரு விலங்குக்கு வந்து நோய் ஏற்படுது, அதை வந்து எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம், உணவு முறை என்ன அப்படிங்கிற ஃபுல் விவரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8th 9th 10th science புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். அடுத்து பாருங்கள் நடப்பு நிகழ்வுகள். அலகு 2 பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர். ஸோ கரண்ட் affair வந்து நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் அது மட்டும் படித்தா போதும். அது போக மந்த்லி மேகசின் படித்தா ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள் வரலாறு. ஸோ வரலாறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகளின் பதிவுகள், தேசியம், தேசிய சின்னங்கள், மாநிலங்களின் தோற்றம், செய்திகளில் இடம்பெறும் புகழ்பெற்ற நபர்கள் மற்றும் இடங்கள், விளையாட்டு மற்றும் போட்டிகள், நூல்களும் நூலாசிரியர்களும், விருதுகளும் மற்றும் பட்டங்களும், இந்தியாவும் அதன் அண்டை நாடுகளும். ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கை எடுத்துட்டிங்க அப்படின்னா வரலாறுல இருந்து வரலாற்றில் இடம்பெற்ற மிக முக்கியமான நபர்களுடைய பிறப்பு, இறப்பு, போர், அவங்க பிறந்த ஊர், இது எல்லாமே கேட்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தேசிய சின்னங்கள் என்ன, அதை யார் வடிவமைச்சாங்க, எங்கே இருந்து கண்டுபிடிச்சாங்க, யார் யாரெல்லாம் அதை வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து பாடினாங்க, எந்த நதிக்கரை ஓரமாக பாடினாங்க, எந்த மீட்டிங்கில் பாடினாங்க, இந்த மாதிரி கொஸ்டினை வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு. ஸோ விளையாட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ அவார்டை வந்து யார் வாங்கினா, பத்மபூஷன் அவார்டை வந்து யார் வாங்கினா, எந்த இதுக்காக அவங்க வந்து அந்த அவார்டை வந்து வாங்கினாங்க, அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, அதாவது குவாலிஃபிகேஷனுங்கிற அவங்க பிறந்த ஊர் என்ன, தமிழ்நாடா, வேறு இந்தியாவில் வந்து வேறு எதுவும் மாநிலமா, இந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நூல்களும் நூலாசிரியர்களும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு சில ஆசிரியர்கள் வந்து ஒரு சில நூலை வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது வந்து மிக முக்கியமானது. ஸோ வரலாறுல வந்து நீங்கள் படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கம்மியானது. ஸோ மிக முக்கியமானது மட்டும்தான். ஓகே, அடுத்து பாருங்கள் அரசியல் அறிவியல். ஓகே, பாலிட்டி சயின்ஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொது தேர்தல் நடத்துவதில் ஏற்படும் பிரச்சனைகள், இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளும் அரசியல் முறையும், பொதுமக்கள் விழிப்புணர்வு மற்றும் பொதுமக்கள் நிர்வாகம், சமூக நலம் சார்ந்த அரசு திட்டங்கள், அதன் பயன்பாடுகள். ஓகே, ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 9th 10th +1 +2 வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த டாபிக்ஸ் படிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because 15 mark மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி சயின்ஸ்லேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்படி இருக்கும்போது 9th 10th 11th 12th அப்படி படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணியிருந்ததை விட நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் புவியியல், புவி நில குறியீடுகள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 9th 10th புக்கில் வந்து புவிநில குறியீடுகள் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு ரெண்டு இதாக இருக்குது, ரெண்டு லெசன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு லெசனுமே வந்து படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக ஒரு சில முக்கியமான ஹிண்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதையும் படித்தா வந்து மிக முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் பொருளாதாரம். ஸோ பொருளாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சமூக பொருளாதார நடப்பு பிரச்சனைகள், அதே மாதிரி அறிவியல் வந்து அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியலில் தற்கால கண்டுபிடிப்புகள். ஓகே, ஸோ பொருளாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 9th 10th book வந்து நீங்கள் படித்தா போதும். அது போக அறிவியல் பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியலின் தற்கால கண்டுபிடிப்புகள், அதாவது இந்த காலத்தில் இப்போ நடந்துட்டுருக்கு இல்லையா, ஸோ இந்த காலத்தில் வந்து என்னென்ன கருவிகள் வந்து புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதனுடைய பயன்பாடு என்ன, யார் கண்டுபிடிச்சா அப்படிங்கிறத மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. ஓகே, அடுத்து பாருங்கள் அலகு 3 புவியியல். ஸோ பாருங்கள், பூமியும் பேரண்டமும், சூரிய குடும்பம், பருவக்காற்று, மழைப்பொழிவு, காலநிலை மற்றும் தட்பவெப்பநிலை, நீர்வள ஆதாரங்கள், இந்தியாவில் உள்ள ஆறுகள், மண் வகைகள், கனிமங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடுகள் மற்றும் வன உயிரிகள், விவசாய முறைகள், போக்குவரத்து மற்றும் தரைவழி போக்குவரத்து மற்றும் தகவல் பரிமாற்றம், சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், இயற்கை பேரழிவுகள், பேரிடர் நிர்வாகம். ஓகே, ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான். 8th 9th 10th 11th 12th. Okay, so நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த புவியியல் டாப்பிக்கை வந்து கவர் பண்ணிடலாம். Because basic question தான். ஓகேவா? இந்த பேசிக் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9th 10th 11th 12th புக்கில் வந்து எல்லாமே ஆக்குவேர் ஆணிவராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. ஓகே, அடுத்து பாருங்கள் அலகு 4 இந்திய மற்றும் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8 வந்துல கவர் ஆகக்கூடிய ஒரு டாபிக்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் மற்றும் மராட்டியர்கள், விஜயநகரத்தின் காலம் மற்றும் பாமினிகள், தென்னிந்திய வரலாறு, பண்பாடு மற்றும் தமிழ் மக்களின் புராதனம், இந்தியா சுதந்திரம் பெற்றது வரை இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், நிறம், மொழி, பழக்க வழக்கங்கள், இந்திய மதசார்பற்ற நாடு, பகுத்தறிவாளர்களின் எழுச்சி, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம், அரசியல் கட்சிகள், பிரபலமான திட்டங்கள். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜஸ்ட்டு பேசிக் தான். Because நீங்கள் 8th 9th 10th book எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாரிகள், அப்புறம் மராட்டியர்கள் எல்லாமே வந்து மிக முக்கியமானது. நம்ம ஆல்ரெடி வந்து படித்தது தான். ஓகே, இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறு பண்பாடு மற்றும் தமிழ் மக்களின் பிரதானம். ஓகே, இது வந்து மிக முக்கியமான டாபிக்ஸு. இதுவும் வந்து நம்ம 11th 12th books எத்திக்ஸில் வந்து கிளியராக இருக்குது. ஓகே, ஸோ எத்திக்ஸில் வந்து கிளியராக இருக்குது. அது போக இந்திய சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள். இந்தியா வந்து எப்போ ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் பெற்றதோ அந்த காலகட்டத்திலிருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்பாடு கலாச்சாரம் வந்து இருக்குது அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வேற்றுமையில் ஒற்றுமை இதுவும் வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ்லேயே வந்து இருக்குது. ஓகே, because நம்ம ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுக்கிறணும். இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் எல்லா டாப்பிக்குமே வந்து இருக்குது. ஒரு சில டாபிக் மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா 11th 12th புக்கில் ஒரு லெசனில் ஒரு பார்ட் ஆஃப் இதாக இருக்கும். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெசனாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது 8th 9th 10th 11th book மட்டும் படித்தா போதுமானது. ஓகே, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9th 10th புக்லேயே வந்து எல்லாம் கவர் ஆகிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சில டாபிக் வந்து பார்த்திங்கன்னா 11th 12th புக்கில் வந்து கவர் ஆகிருக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள் இந்திய அரசியல். ஓகே, ஸோ பார்ட் 5 இந்திய அரசியல். இந்திய அரசியலமைப்புனா என்ன, அரசியலமைப்பின் முகவரினா என்ன, அரசியலமைப்பின் சிறப்பியல்புகள்னா என்ன, மத்திய மாநில அரசுக்கு உள்ள உறவுமுறை என்ன, மத்திய ஆட்சி பகுதிகள்னா என்ன, குடியுரிமை உரிமைகளும் கடமைகளும், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், மனித உரிமை சாசனம், இந்திய நாடாளுமன்றம் பாராளுமன்றம், மாநில நிர்வாகம், அதே மாதிரி மாநில சட்டமன்றம், சட்டசபை, உள்ளாட்சி அரசு, பஞ்சாயத்து ராஜ், தமிழ்நாடு, இந்தியாவின் நீதித்துறையின் அமைப்பு, சட்டத்தின் ஆட்சி, தக்க சட்டமுறை, தேர்தல்கள், அலுவலக மொழி மற்றும் அட்டவணை 8, பொது வாழ்வியல் ஊழல், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள், மத்திய லஞ்ச ஒழிப்பு ஆணையம், லோக் அதாலத் முறை, மன்ற நடுவர், இந்திய தணிக்கை மற்றும் கண்காணிப்பு தலைவர், தகவல் அறியும் உரிமை, பெண்கள் முன்னேற்றம், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள். ஓகே, ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பாலிட்டி சயின்ஸு. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா 9th 10th புக்கில் வந்து ஒரு சில டாபிக் வந்து இருக்கும். ஒரு சில டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா 11th 12th புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் 8th 9th 10th +1 +2 இந்த 5 புக்குலேயும் பாலிட்டி சயின்ஸ் புக்கை வந்து தனியாக பிரித்து அதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because பார்த்திங்க அப்படின்னா அடிப்படை உரிமைனா என்ன, அடிப்படை கடமைனா என்ன அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 11th 12th புக்கில் வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அது படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மாநில நிர்வாகத்திற்கும் மத்திய நிர்வாகத்திற்கும் உள்ள உறவு முறைனா என்ன அப்படிங்கிறத பற்றியும் 11th 12th புக்கில் வந்து கிளியராக எக்ஸ்பிளனேஷனோட வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள் அலகு 6 இந்திய பொருளாதாரம். ஓகே, ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டங்கள், மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியலின் பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, கிராம நலம் சார்ந்த திட்டங்கள், சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, வறுமை, நம் தமிழகத்தின் பொருளாதார போக்கு. ஓகேவா? ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா 9th 10th, அதாவது 8th 9th 10th 11th 12th இந்த புக்ஸில் இருந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்தாண்டு திட்டம்னா என்ன, மக்கள் தொகைனா என்ன, கல்வி சுகாதாரம் வேலைவாய்ப்பு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் விவரமும் பார்த்தீங்க அப்படின்னா 8th 9th 10th 11th புக்கில் வந்து கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் புக்கை ஓப்பன் பண்ணி இந்த லெசன் இந்த டாபிக்ஸ் வந்து இருக்கான்னு செக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because தேடினா தான் நம்மளுடைய வெற்றி வந்து பக்கத்தில் வருமே தவிர மற்றவங்க தேடி தருவாங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஓகே, அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய இயக்கம். Okay, Indian national movement. So தேசிய மறுமலர்ச்சி, தேச தலைவர்களின் எழுச்சி, காந்தி நேரு தாகூர் பல்வேறு போராட்ட முறைகள், சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ராசாஜி, வஉசி, பெரியார், பாரதியார் மற்றும் பலர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்து கொடுத்துட்டாங்க. இந்தியாவுக்காக யாரெல்லாம் பாடுபட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டுக்காக வந்து யாரெல்லாம் பாடுபட்டாங்க, அவங்களுடைய ஃபுல் விவரம், அவங்க பிறந்தது வளர்ந்தது, என்னென்ன நூல்கள் வந்து எழுதுனாங்க, அப்புறம் என்னென்ன எங்கே இறந்தாங்க, எந்த வருஷம் இறந்தாங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 8th 9th 10th புக்கில் வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அலகு 8 திறனறிவு மற்றும் புத்தி கூர்மை தேர்வுகள், அதாவது மேக்ஸு, ஆப்டிடியூட்டு, சைக்காலஜி கொஸ்டின்ஸ். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எல்சிஎம், ஹெச்சிஎம், மீச்சேமா, மீபேவா, அப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி, இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் இருக்கும். ஸோ 25 மார்க் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸு சைக்காலஜி கொஸ்டினில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ 9th 10th இந்த மேக்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேறு எதையும் புக்ஸும் பார்க்க வேண்டாம். 9th 10th book back question, அது போக புக்குக்குள்ளே உள்ள எக்ஸசைஸ் கொஸ்டின்னு, இது எல்லாமே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கு இல்லையா, அந்த ப்ரீவியஸ் கொஸ்டினில் உள்ள கேட்கப்பட்ட வினாக்கள் எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம 25க்கு 25 மார்க் வந்து எடுத்துடலாம். Because பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒரே ஒரு சின்ன ட்ரிக்கு மட்டும் தான் வச்சுருப்பாங்க. ஓகே, ஸோ அந்த ட்ரிக்கை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஆன்சரை வந்து எடுத்துடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாடத்திட்டம், பொதுத்தமிழ், கொள், குருவி வகை. ஓகே, ஸோ 100 மார்க்கு வந்து நம்ம இப்போ பார்த்தாச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, சயின்ஸு, சைக்காலஜி, அது போக ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி இது எல்லாமே பார்த்தோம். இது வந்து 100 மார்க்கு. அது போக பொது தமிழ், ஓகே, ஜென்ரல் தமிழ், இது பார்த்தீங்க அப்படின்னா 100 மார்க் மட்டும் கேட்பாங்க. ஓகே, ஸோ இலக்கணம், உரைநடை, செய்யுள், இந்த டாப்பிக்லேருந்து 100 மார்க் கேட்பாங்க. இதுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா 6th, 7th, 8th, 9th, 10th Tamil book plus +1 +2 basic question மட்டும் படித்தா போதுமானது. Okay, so book back questions, அது போக திருக்குறளில் நான் 10th 11th 12th வந்து என்ன கூடுதல் தகவல் மட்டும் இருக்குது அதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் டைப் வந்து பொருத்துதல், அதே மாதிரி பொருத்தமான பொருளை வந்து தேர்வு செய்தல், அப்புறம் வந்து ஆசிரியர்கள் பிறந்த ஊர், எந்த வருடம் இறந்தாங்க, எந்த வருடம் பிறந்தாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிரித்தெழுத கொஸ்டின் இருக்கும், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி பிழை திருத்தம் இந்த மாதிரி இருக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை வந்து எழுதுதல். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத்னா என்ன, ப்ளூடூத் வந்து நமக்கு வந்து இங்கிலீஷில் தெரியும், அதே மாதிரி ப்ளூடூத்துக்கு தமிழில் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஒய்ஃபிக்கு வந்து தமிழில் என்ன, இந்த மாதிரி கொஸ்டின் வந்துருக்கும். அதே மாதிரி சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைவுகளை நீக்குதல், வலுவு சொற்களை நீக்குதல், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை வந்து அறிதல், அப்புறம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் கண்டறிதல், இது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலக்கியத்தில் பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், 19 அதிகாரம் மட்டும். ஓகே, ஸோ 19 அதிகாரம் மற்றும் இதை மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அப்புறம் அறநூல்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனிமை 40, இந்த மாதிரி வந்துலாம் நீங்கள் இதெல்லாம் ஸ்கூல் புக்கை, தமிழ் புக்கை ஓப்பன் பண்ண உடனே இந்த டாப்பிக்லாம் வந்து கவர் ஆயிரும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நடையில் வந்துடும். ஸோ பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், தேசியமணி, அதாவது தேசிக விநாயகம் பிள்ளை தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? ஸோ அவங்க எங்கே பிறந்தாங்க, எங்கே இருந்தாங்க, அவங்க என்னென்ன நூல்கள் வந்து எழுதுனாங்க, எந்த வருஷம் பிறந்தாங்க, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நாடகக்கலை, இசைக்கலை தொடர்பான செய்திகள், அப்புறம் தமிழகம் ஊரும் பெயரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள், இது எல்லாமே வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கான ஒரு சிலபஸ். ஓகே, நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கான ஃபுல் சிலபஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே ஒரு பெட்டகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் மட்டும்தான். ஓகேவா? Because சிலபஸில் கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்குமே வந்து 6லேருந்து 10th வரைக்கும் ப்ளஸ் +1 +2 புக்கில் வந்து எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் தேடி படிக்கணும், அதுதான் வந்து உங்களோட ப்ளஸ் பாயிண்ட். Because நீங்கள் தேட தேட தான் புது புது விஷயங்களை வந்து கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி மறக்காமல் இருக்கும். நீங்கள் தேடாமல் யாராவது வந்து உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து சரி ஓகே அவங்க தான் கொடுப்பாங்களா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணிடுவீங்க. ஓகே, because நீங்கள் தேடும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு புது உத்வேகம் வந்து தோன்றும். அதே மாதிரி உங்களுடைய வெற்றி வந்து உங்களுடைய பக்கத்திலே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சிலபஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்முடைய TNPSC Telegram link கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த PDF வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் TNPSC நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட் பேஜை ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலகிராம் லிங்க், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைனா டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த டெஸ்ட் பேஜை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்தெந்த புக்கு வந்து படிக்கணும், அதாவது வேர் டு ஸ்டடி, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த டாப்பிக்கு எந்தெந்த புக்கில் எந்த லெசனு எந்த பேஜ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி இன்னொரு வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷனை வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து குரூப்-4 ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் தகவல் பெற நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, thank you.